அன்பார்ந்த தோழர்களே, மதியம் இரண்டு மணிக்கு எல்லாம் நாம் கூடினோம். மூன்று மணிக்கு மாநாட்டை துவங்கினோம். கருத்தரங்கம் நடத்தி முடித்தோம். கலை நிகழ்ச்சி நடத்தி முடித்தோம். அரசியல் மாநாடு முடியும் தருவாயில் இருக்கிறது. மணி ஒன்பது ஆகிவிட்டது. நீண்ட நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுல சிரமம். சிறுவர்கள்லாம் வந்திருக்கீங்க, பசி எடுக்கிற நேரம். இவ்வளவு நேரம் இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தந்தீர்கள், பங்களிப்பு செய்தீர்கள். இன்று ஒரு அரை மணி நேரம் நீங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு தர வேண்டுமென அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காரணம், நாம் இந்த மாநாட்டை நடத்துறதுக்காக மூன்று மாதமாக பட்டி தொட்டி எங்கும் நாம் பிரச்சாரம் செய்திருக்கிறோம். இந்த மாநாட்டை நடத்துவதற்கு நிதி திரட்டுவதற்காக எவ்வளவு சிரமப்பட்டோம். மக்களை அணிதிரட்டி சென்னைக்கு அழைத்து வந்து நாம் ஒரு கூட்டம் நடத்துவது நம்மை போன்ற அமைப்புகளுக்கு அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் நாம் தென்கோடியிலிருந்து மக்களை திரட்டி வாகனங்கள் வழியாக காமராஜர் அரங்கத்தில் சென்னையில் கூட்டம் நடத்தினா தான் தமிழகத்தில் எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறதுக்காக நாம் இந்த இடத்த தெரிவு செய்திருக்கிறோம். காமராஜர் அரங்கம் தேனாம்பேட்டையில் பல ஆண்டுகளாக இருக்குது. ஆனால் நாம் இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கிறோம். அப்போ நாம் இன்னும் எவ்வளவு தூரம் எங்கெங்கே போகணுங்கிறத நீங்கள் யோசித்து பாருங்கள். அதனால் இந்த போராட்டம் என்பது, இந்த மாநாடு கருத்தரங்கம் என்பது நம்மளை மீண்டும் புத்துணர்வு பெறுவதற்காக, மீண்டும் நாம் பேசுகிறது சரிதானா, நம்ம தோழர்கள் சொல்கிறது சரிதானா அப்படிங்கிறத பிற அமைப்பு தலைவர்களும் பிற கட்சி தலைவர்களும் பல்வேறு கோணங்களில் நீங்கள் எடுத்த அரசியல் முழக்கம் சரிதான், இந்த காலகட்டத்துக்கு மிக அவசியமானது, நீங்கள் ரொம்ப பொருத்தமாக வச்சிருக்கிறீங்க, இந்த தராசு இதெல்லாம் கூட சரியாக வச்சிருக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லும் பொழுது தான், ஓ நாம் சொல்கிறது சரிதான். எங்கேயாவது போயிட்டு இருக்கும்போது வழி தவறி போகிற மாதிரி இருக்கும்போது, இல்லை இல்லைப்பா நான் சரியாக தான் போயிட்டுருக்கேன், இன்னும் கொஞ்சம் தூரம் போ வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இன்னும் ஒரு தன்னம்பிக்கை, இன்னும் ஒரு துணிச்சல். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நாம் இங்கே தலைவர்கள்லாம் அழைத்திருக்கிறோம். அவர்கள் மிகுந்த வேலை பளுகளுக்கு இடையில் பல்வேறு, அதுவும் தோழர் திருமாவளவன் அவர்கள் வந்து பங்கேற்பதுங்கிறது இன்றைக்கு ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயமா இருக்குது அமைப்புகளுக்கும் கட்சிகளுக்கும்.
முதலமைச்சரை கூட நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கிடலாம் போல இருக்கு. தோழர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்றாரு, ஆனால் போய் சேர்றது எப்படிங்கிறது அவருக்கு முடியல. அவர் வந்து காரில் பயணிக்கிறதுனால ரொம்ப காலதாமதமாகுது. ஸ்பைடர்மேன் மாதிரி ஏதாவது ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிச்சி அவருக்கு கொடுத்தோம்னா அவர் தமிழகத்தில் நாலா பக்கமும் இருபத்தி நாலு மணி நேரம் போவாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தோழரை வர வைக்கிறது அது கலந்து அவர் நினைக்கிறாரு. ஒரு தொண்டர்களுடைய காது குத்து பங்க்ஷன் கூட போகணும்னு நினைக்கிறார், மக்கள் அதிகாரம் கூட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறார். அது ஐயாயிரம் பேராக இருந்தாலும் சரி, அஞ்சு பேராக இருந்தாலும் சரி, வரம்னு ஒத்துக்கிட்டாருன்னா வந்துடுவார். அப்போ அப்படிப்பட்ட சூழல்ல நாம் வந்து முழுமையாக வந்து நம்ம பங்களிப்பை செலுத்தணும். அதுதான் தோழர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து கூட்டத்தை சிறப்பாக நடத்தி தரணும். தோழர்களே, இந்த தலைப்புக்கு வருவோம். இப்போ ஒன்றிய அதிகார குவிப்பை தடுத்துடு அப்படின்னும் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள், நீங்கள் தடுத்துடுன்னு வச்சிருக்கக்கூடாது, தகர்த்துடுன்னு வச்சிருக்கணும் அப்படின்னாரு. ஏன்னா அது வந்துகிட்டு இல்லை, ஏற்கனவே வந்துடுச்சுன்றார். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நாம் ஒரு புரட்சிகர அமைப்பு, ஒன்றிய அதிகார குவிப்பு அடுத்தடுத்து கொண்டு வராங்கிறத நடைமுறையில் பார்க்குறோம். கவர்னர் மூலமாக கட்டையை போடுறாங்க, நிதி கொடுக்கறதுக்கு கட்டையை போடுறாங்க, தொகுதி மறுசீரமைப்புன்னு குறுக்க வர்றாங்க, ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கிறான். அப்போ தடுக்கணுன்ற ஒரு சிந்தனையில் நம்ம பேசுகிறோம் நடைமுறையில். ஆனால் ஒரு நீதிபதி என்ன சொல்றாரு, ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறத தான் அவன் செய்கிறான், அப்ப நீங்க தகர்த்துடுன்னு வைக்கணும் அப்படின்றார். அப்ப ஒரு விவாத போக்கில் பல்வேறு தரப்பினர் ஒரு குறிப்பிட்ட இலக்கின் மீது, ஒரு குறிப்பிட்ட அரசியல் முழக்கத்தின் மீது அவர்களுடைய கருத்துக்களை சொல்லும் பொழுது மேலும் நமது போராட்டம் செழுமை அடையும், கூர்மை அடையும் என்பதை நாம் இங்க புரிஞ்சுக்கணும். இப்ப இன்றைக்கு பேசுறதுல இன்றைய காலகட்டத்தில் எப்படி கொண்டு வந்துட்டாங்க? இப்ப தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருது. இந்த தேர்தலுடைய பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணி பாருங்க. விஜயோ, சீமானோ, எடப்பாடியோ, bjp யோ அல்லது அவர்கள் அணியிலே பேசக்கூடிய வெவ்வேறு பேரில் இருக்கிறவங்களோ, ஆளக்கூடிய கட்சி ஊழல், ஆளக்கூடிய கட்சி குடும்ப ஆட்சி, அதை ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் சமரசமாக இருக்காங்க, இல்லை அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இப்போ நாம் கேட்குறோம், திமுக ஊழல் ஆட்சி எடுத்துருவோம், அதிமுகவோ bjp யோ ஊழல் இல்லாத நடக்க போகுதா?
அப்படி ஊழல்னு நீ சொல்லக்கூடிய விஷயம் எந்த இடத்துக்குள்ள மக்களை கொண்டு போறாங்க? இப்ப பிரச்சனை நமக்கு உரிமைகள் சார்ந்து நம்மளுடைய வாக்குரிமையும் நம்மளுடைய போராட்டங்களும் அரசியல் போராட்டங்களும் இருக்கணுங்கிறத தான் நம்ம பேசுறோம். அவங்க சொல்லக்கூடிய வளமையான விஷயங்கள் மக்களை வேற இடத்துக்கு திசை திருப்புறாங்க, வேற இடத்துக்கு கொண்டு போய் டிபேட்டை மாத்துறாங்க. இப்ப நம்மளுடைய பிரச்சாரம் மக்களுடைய உரிமைகள் சார்ந்து இருக்கணும், மக்களுடைய எதிர்காலம் சார்ந்து இருக்கணும். நாம சுயமரியாதையோடு இருக்கிறோமா? நாம சுதந்திரமா இருக்கோமா? நம்மளுடைய வாழ்வுரிமைகள் உத்தரவாதப்படுத்தப்பட்டிருக்கா? நம்மளுடைய வாழ்வாதாரங்கள் பாதுகாக்கப்படுதா? இது எதுவுமே இல்லை, கேள்விக்குறியா இருக்கு. ஆனா அவர்கள் என்ன வாதங்களை எந்த இடத்துல மக்களை வந்து மூழ்கடிக்கிறாங்க கொண்டு போய் அப்படிங்கிறத நம்ம எச்சரிக்கை செய்யணும். அப்ப தமிழகத்தில் திமுக ஆட்சியா bjp ஆட்சியா என்ற விவாதத்தை மாற்றி ஒன்றிய அரசா மாநில அரசா, மாநில அரசு மாநில அதிகாரம் மாநில உரிமைகள் என்பதன் மீது நமது பிரச்சாரங்களும் மக்களுடைய அரசியல் சிந்தனைகளையும் நாம் இழுத்து செல்லணும். நாம் அந்த இடத்துல கட்டமைக்கணும். ஒரு எட்டு கோடி மக்கள் சார்பிலே இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் அதை ஒரு ரிட்டையர்டு போலீஸ் அதிகாரி கவர்னராக இருந்துக்கிட்டு நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு வச்சுக்கிட்டா அது எந்த வகையான ஜனநாயகம், என்ன வகையான சட்டத்தின் ஆட்சி, என்ன வகையான ஒரு கூட்ட கூட்ட கூட்டாட்சி என்பதை கேள்வி கேட்பது. நாங்கள் அவங்க சட்டமன்றத்தில் நீதிமன்றத்தில் எல்லாம் போய் சுற்றிக்கிட்டே நிற்குது, பாட்டில் மூடி போல சுத்திக்கிட்டே இருக்குது. அப்ப கீழே இருந்து மக்கள் போராட்டங்கள் வழியாகத்தான் அதற்கு நாம முடிவு கட்ட முடியும். அப்ப அந்த பக்கம் ஆளுகின்ற கட்சி, தமிழகத்தில் ஆளுகின்ற திமுக தலைமையிலான கூட்டணி கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய ஒரு தமிழக அரசு ஒரு சட்டம் போடுறது, சட்டமன்றத்தில் சட்டம் போடுறாங்க. இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர்களே கிடையாது. துணைவேந்தர்களை நியமனம் பண்ணாமலே, துணைவேந்தர் இல்லாமலே பல்கலைக்கழகம் நடந்துகிட்டு இருக்குது. அவ்வளவு ஒரு சீரியஸான பிரச்சனையில உச்சநீதிமன்றம் போய் நீங்க எவ்வளவு நாளாக நாங்கள் சொல்லிட்டோம், நாங்கள் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு வேற வழி தெரியல, அதனால நாங்களே எங்களுக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த சட்டமெல்லாம் கவர்னர் கையெழுத்து போட்ட மாதிரி நினைச்சுக்கிட்டு இதை நாங்கள் அமலுக்குப்படுத்திடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட். அது சட்டப்படி தான் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அதை பொறுக்காமல் இன்றைக்கு ஜனாதிபதி பதினாலு கேள்விகள் கேட்டு எங்களுக்கு சட்டம் அரசியலமைப்பு சட்டத்திலே எங்களுக்கு காலக்கெடு சொல்லலை, மூன்று மாதம்னு நீங்க சொல்றீங்களே, இது சரிதானா அப்படின்னு சந்தேகம் கேட்டிருக்காங்க. அப்ப இது அந்த அந்த சந்தேகம் கேட்டதுக்கு அதிகாரம் இருக்கலாம். அந்த அதிகாரத்துக்கு கீழே சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாலும் சொல்லலாம், சொல்லாட்டி போனாலும் போகலாம்னு அந்த சட்டத்திலே எழுதியிருக்கு.
பதில் சுப்ரீம் கோர்ட் பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம சட்டவாதத்தை நம்ம பேசல, இவர்களுடைய அரசியல் நோக்கம், இவர்களுடைய சூழ்ச்சி, அதுதான் நம்ம பார்க்கணும். ஒரு tamilnadu ஒரு கவர்னருக்கு எதிராக ஒரு உத்தரவாதத்தை, உத்தரவை, தீர்ப்பை பெற்றுவிட்டது. இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் அதை முன்காட்டுவாங்களே, அதை அதை முன்னுதாரணமாக கொள்ளுவாங்களே அப்படிங்கிறத செக் வைக்கணுங்கிறதுக்காக, கடிவாளம் போடணுங்கிறதுக்காக ஜனாதிபதி வழியாக வர்றாங்க. இப்போ நாம மக்கள் மத்தியில் கேட்குறோம், ஜனாதிபதி அப்படி ஒரு பதினாலு கேள்வி கேட்டாங்களே தீர்ப்பை பற்றி. பாபர் மசூதியை இடித்த வழக்கில் ஐந்து நீதிபதிகள் தீர்ப்பு எழுதினாங்க. அந்த தீர்ப்பு ஒரு ஒரு நீ தீர்ப்புக்கும் யார் ஐந்து நீதிபதியோ ரெண்டு நீதிபதியோ மூன்று நீதிபதியோ வழக்கை விசாரித்தாலும் யார் தீர்ப்பு சொல்லுகிறார்களோ அவர் பெயர் இருக்கும். மீதி மற்ற ரெண்டு பேரும் அதை ஏற்றுக்கொள்வார்கள், அல்லது அவர்கள் ஒரு நாலு பக்கம் சேர்த்து எழுதுவாங்க. அப்படி கையெழுத்து இல்லாம ஒரு தீர்ப்பு இது வரைக்கும் கிடையாது. ஆனால் பாபர் மசூதி தீர்ப்பு தான் யார் எழுதுனாங்கன்னே தெரியாது. இதை ஜனாதிபதி கேட்டாங்களா? ஏம்பா இந்த மாதிரி எவ்வளவோ சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து தீர்ப்பு வந்திருக்கு, இதை கையெழுத்தே போடாமல் ஒரு தீர்ப்பை போட்டிருக்கீங்களே, இதை பற்றி என்ன சொல்றீங்க? இது ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, நாடு முழுவதும் சட்டம், அது சட்ட அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. சரி, ஒரு சொத்து பிரச்சனையில் இடம் யாருக்கு சொந்தங்கிறது தானே, முஸ்லீம்கா இவங்க இந்த இந்துக்கா? சொத்து பிரச்சனையில் கடவுள் நம்பிக்கை வச்சு தீர்ப்பு சொல்லியிருக்கீங்களே, இதை வச்சு கீழே உள்ள எல்லா நீதிமன்றங்களையும் ஆதாரங்களை, சாட்சி ஆதாரங்களை, ஆவணங்கள் ஆதாரங்கள் இல்லாமல் வெறும் நம்பிக்கை வச்சு தீர்ப்பு கொடுத்துடலாமா ஒரு சொத்து பிரச்சனையில் அப்படின்னு ஜனாதிபதி கேட்டாங்களா? ஏன் கேட்கல? மக்கள் மத்தியில் நம்ம கேட்கணும். அப்ப இவர்கள் வந்து ஒரு சீட்டாட்டம் போல ஒரு நாட்டு, ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு india வந்து பல்வேறு மொழி பேசக்கூடிய, பல்வேறு கலாச்சார பண்பாடுகளுடைய பல்வேறு நிலப்பிரதேசங்கள். இப்போ வடக்கப்போ பய குளிர் வெயில், tamilnadu சம ஒரு சீதோஷண நிலை. அது மாதிரி எல்லா வகையிலும் வெவ்வேறு வேறுபாடுகளை கொண்ட ஒரு மாநிலங்கள் ஒன்றாக ஆளும் போகின்ற ஒரு சூழலில் நீங்கள் இப்படி வந்து ஒரு காட்டுமிராண்டித்தனமாக சட்டப்புறம்பாக செய்யக்கூடியதை அனைத்தையும் சட்டப்பூர்வமாக மாற்றுகின்ற ஒரு வேலையை இன்றைக்கு R S S B J P செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இது வந்து வரலாற்றில் நம்ம பார்த்தோம்னா ஏதோ இது ஆக்சிடெண்ட்டாக நடக்கலை, இவங்களுடைய திட்டமும் அதுதான், இவங்களுடைய செயல்பாடே அதான். இவர்கள் சொல்லக்கூடிய தேசப்பற்று என்ன? பாகிஸ்தானை இந்திய வரைபடத்திலேருந்து எடுத்துடணுன்றான், எடுத்துடணும்னு சொல்கிறான். அப்படி சமூக வலைதளத்தில் வருது, பத்திரிகை செய்தி வருது, பேசுகிறாங்க. எவ்வளவு அபாயகரமான பேச்சு. ஒரு தீவிரவாதி நாலு பேர் வந்து சுட்டுட்டு தப்பிச்சு போயிட்டான், இருபத்தாறு பேர் நம்ம சுற்றுலா பயணிகளை அநியாயமாக கொன்னுட்டாங்க. அந்த சுட்டுட்டு போனவன் யாரு, எப்படி வந்தான், அவன் பாகிஸ்தான்லேருந்து வந்தானா இல்லை எங்கேருந்து வந்தான், அவனை விசாரித்து தண்டனை கொடுக்கறது அப்படிங்கிறது இல்லாமல் பாகிஸ்தானுக்கு போகிற சிந்து நதியை நிப்பாட்டுவேன், தண்ணி விடுக்க மாட்டேன் அப்படின்னு பேசுனா இது எங்க ஒரு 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 நியாயம்? பாகிஸ்தான் இப்போ சீனாவிலேருந்து பிரம்மபுத்திரா நதி இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் வருது. இப்போ சீனாக்காரன் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, உனக்கு எனக்கும் பிரச்சனை, பிரம்மபுத்திர நதியை நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒத்துப்போமா? அப்போ எப்படி பேசுகிறார்கள் இவர்கள்? இப்போ பாகிஸ்தான் இந்த பிரச்சனையை பற்றி எதிர்த்து பேசினாலே துரோகி, தீவிரவாதி, அது இதுன்னு என்னென்னமோ பேசுறான். அப்ப இந்தியாவில் போரை கண்டிக்கிறது ஒரு சூழல் போய், இந்தியாவுடைய போரை நிறுத்து என்ற சூழல் போல போய் இராணுவத்தை ஆதரிக்கிறேன் என்ற சூழலுக்கு தமிழக அரசியலும் இந்திய அரசியலும் நகர்த்தி போகுது. ஒரு போருனால என்ன பிரச்சனை தீர்க்க முடியும்? போர்னால என்ன பிரச்சனை தீர்ந்திருக்கு நாட்டில், உலகத்தில்? ஒரு போரினுடைய விளைவுகளை பாலஸ்தீன காசாவில் பார்க்கிறோம், உக்ரைன் ரஷ்யாவில் பார்க்கிறோம். ஒரு போர்னா அவ்வளவு அவ்வளவு கொடூரமானது. போர் என்பது கொடூரமானது. போரை நிறுத்த அறிவிப்பை வெளியிட்ட ஒரு வெளியுறவு செயலாளர், அரசு அதிகாரி, அவரு போர் நிறுத்தத்தை அறிவிக்கிறாரு, அரசாங்கம் முடிவு பண்ணுது, அதை அறிவிக்கிறாரு. அவரை பிடிச்சி கண்ணாமண்ணான்னு திட்டுறானுங்க விக்ரம் மிஸ்ரின்னு ஒரு அதிகாரியை. ஒரு புருஷனை பறி கொடுத்துருக்கு இந்த பகல்கான்ல ஒரு கடற்படை அதிகாரி, அவங்க மனைவி கல்யாணமாகி ரொம்ப குறைந்த நாள், அவங்க வந்து இந்த தீவிரவாதிகள் தண்டிக்கப்படணும், எனக்கு நீதி வேணும், ஆனால் காஷ்மீர் மக்களையும் இஸ்லாமியர்களையும் நீங்கள் திட்டாதீங்க, வெறுப்பரசியல் வேண்டாம்னு சொன்னேன், அந்த அம்மாவை பிடிச்சி கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. இப்போ எங்கே நடக்குது? ஆர்எஸ்எஸ் அமைப்பு சுதேசி ஜாக்ரான் மஞ்ச் என்ன சொல்றாங்க? துருக்கியோட பொருளாதார உறவை நிறுத்து, துருக்கியை வந்து பாய்காட் பண்ணு அப்படின்னு பேசுறான். துருக்கி என்ன பண்ணுச்சு? பாகிஸ்தானுக்கு ட்ரோன் வித்தாங்க. துருக்கியில் யார், எங்க ஒரு நாடு ஆயுதம் விற்குதுன்னா யார் கேட்டாலும் விற்க தான் செய்யும். india கேட்டாலும் ட்ரோன் விற்கும், பாகிஸ்தான் கேட்டாலும் ட்ரோன் விற்கும். ஆயுத விற்பனைங்கிறது அப்படி தானே. அந்த ட்ரோன் பாகிஸ்தானுக்கு விற்றாங்க. அதனால துருக்கியினுடைய பொருளாதார உறவுகளை ரத்து பண்ணு, பொருளாதார தடை விதி. ஜேஎன்யூ பல்கலைக்கழகம் துருக்கி பல்கலைக்கழகத்தோடு போடப்பட்ட ஒப்பந்தத்தெல்லாம் ரத்து பண்ணு. எங்க போகுது? இவ்வளவு யோக்கியமா பேசுறாங்களே ஆர்எஸ்எஸ். ட்ரம்ப் பேசுறாரு, இந்திய பொருள்களுக்கு இருபத்தாறு சதவீத இறக்குமதி வரி போட்டவொடனே இங்க திணறுது. அதை ஏற்றி எவனாவது பேசுறானா? ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து குடியேற்றிய அகதிகளை நாய்களைப் போல விலங்குகளைப் போல கை விலங்கிட்டு சரக்கு விமானத்தில் கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டு போனானே, ஒரு வார்த்தை பேசுனாங்களா? bjp ஆர்எஸ்எஸ் பேசுனா கண்டிச்சு பேசுறதுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்குதா? இன்றைக்கு நீ போர் நிறுத்த அறிவிப்பை நீ சொல்லல, ட்ரம்ப் அங்கிருந்து சொல்லிட்டே இருக்கான், தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கான், நான் தான் பேசினேன், நான் தான் பேசினேன், போர் நிறுத்த அறிவிப்பை வெளியிட்டேன், வர்த்தக உறவை துண்டிச்சிருவேன், ஜாக்கிரதை, மரியாதையா இருந்துக்கோ அப்படி மிரட்டி நிறுத்தினது மாதிரி அவன் பேசுறாரு. ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறான் ட்ரம்ப்பை எதிர்த்து.
துருக்கி எதிர்த்து பேசுற. நீ சீனாவில் வாங்கின அந்த ஃப்ளைட்டை வச்சு தான் பாகிஸ்தான் இந்தியாவுடைய ரஃபேல் விமானத்தையே சுட்டு வீழ்த்தினதா இன்டர்நேஷனல் மேகசின் எழுதுறாங்க. இந்தியாவினுடைய சீட் இது சீனாவுடைய சி டென் என்ற அந்த ஒரு ஃப்ளைட்டு, ஜெட் ஃப்ளைட்டு, அதில் வந்து ஏவுகணை இப்போ ஃபிஃப்டீன் ஏ ஃபிஃப்டீன் அதை வச்சு தான் பாகிஸ்தான் வந்து இந்தியாவுடைய ரஃபேல் விமானம் ரெண்டு விமானத்தை சுட்டு தள்ளியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சீனாவை எதிர்த்து பேசுனாங்களா அவனாச்சும்? துருக்கியில் ட்ரோன் வாங்கினதுக்கு பேசுறீங்க, ஏன் சீனாவை ஃப்ளைட்டு வித்ததுக்கு பேச மாட்டேங்கிற? அருணாச்சல பிரதேசத்தில் ஆக்கிரமிச்சிருக்கிறான், அருணாச்சல மாநில பேரெல்லாம் சீனாவில் மாத்திட்டு இருக்கிறான், சீனாவை எதிர்த்து பேச மாட்டேங்கிறாங்க, ஏன் பேசல? அப்ப என்னன்னா நம்மளை எங்கு கொண்டு போகிறார்கள், எங்கு வழி நடத்துகிறார்கள்? அப்ப இதையெல்லாம் தொகுத்து பாருங்க. அங்க எவரோ சாமியார் பையன் துறவி கஞ்சா அடிச்சுக்கிட்டு ஏதோ பேசுறான், உளறான்னு நம்ம போறோம். மாட்டு மூத்திரம் குடிக்க குடிக்கிறத வந்து கோமியம் குடிச்சா அறிவு வளரும், உடம்பு இதெல்லாம் போகும், புனிதம் அது இதுன்னு பேசுறான். சரி, ஏதோ காட்டு மிராண்டி போய் சொல்லிட்டு போறான் அப்படின்னு நம்ம புறக்கணிச்சிட்டு போனோம்னா, ஒரு ஐஐடியினுடைய டைரக்டர் பேசுறாரு இங்கே சென்னையில், மாட்டு மூத்திரத்தை கூடி உனக்கெல்லாம் சரியாயிடும். இப்போ இதை எப்படி நம்ம புறக்கணிக்கிறது? சாமியார் போய் பேசுறான்னு நம்ம அங்கே விடுறோம், இங்கே ஒரு ஐஐடி பேசுறாரு, இங்கே எச் ராஜா பேசினாருன்னு விட்டுடலான்னு பார்த்தா அதே பேச்சை ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜி பேசுறாரு. அப்ப இப்படி ஒன்னோட ஒன்று ஒன்று ஒன்னோட ஒன்று எப்படி இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத தொகுத்து பார்த்தோம்னா, நாம வந்து இப்போ india முழுமைக்கும் நாம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு விரும்புகிறோம். நமக்கு முன்னோர்கள் விரும்பினார்கள். அதற்கு நீண்ட போராட்டம், அதற்கு ஒரு நீண்ட ஐக்கியம், பரந்த ஐக்கியம் தேவைப்படுது. அதற்குள்ளர நம்ம வந்து இன்றைக்கு நம்ம விவசாய நிலத்தை, எல்லா விவசாய நிலம் பார்க்கணும், நம்ம கண்ணுக்கு இருக்கக்கூடிய விவசாய நிலத்தை நாம் எப்படி பாதுகாக்கிறது, எப்படி நாம் செயல்படுத்துறது அப்படிங்கிறத நாம் ஒரு முன்னுதாரணமாக காமிச்சோம்னா மற்ற விவசாய நிலம் அந்த அவங்களும் அதை பார்த்து செய்வாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழகம் இந்தியாவுக்கே முன்மாதிரியான ஒரு மாநிலம். முற்போக்கில், வரலாறுல, கலாச்சாரத்தில், அறிவில், எல்லா வகையிலையும் அவங்கள மேம்பட்டவங்கன்னு நம்ம சொல்லலை. யாரையும் உயர்ந்தவங்களோ தாழ்ந்தவங்களோ நம்ம பேச தேவையில்லை. நாம் இப்படி இருக்கிறோம். நம்மளுடைய வரலாறு, நம்மளுடைய அறிவியல், நம்ம சாதி பேர் இல்லாத ஒரு சூழல் தமிழகத்தில் மட்டும்தான், வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. மற்ற எல்லா மாநிலங்களும் சாதி பேர் பின்னாடி இருக்கும். அப்படி நாம ஒரு நூற்றாண்டு கடந்து இருக்கிறோம். அப்ப சாதியை ஒழிக்கணும்னு பேசக்கூடிய ஒரு மாநிலத்தில் தமிழகத்தில் சாதியை வந்து பேசினா அது கௌரவ குறைச்சல்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலைமையில, தனிப்பட்ட முறையில் அப்படி ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கி இருக்கிற நிலையில இன்றைக்கு வட மாநிலங்களுக்கு நாம் ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கியிருக்கோம். இன்னைக்கு bjp மற்ற மாநிலங்கள்லாம் எதிர்கட்சிகளை பிளக்கிறான், இடி அமலாக்கத்துறை சிபிஐ வச்சு மிரட்டி கட்சியை உடைச்சி எம்எல்ஏ எம்பியை விலைக்கு வாங்கி என்னென்னமோ பண்றாங்க. ஆனால் தமிழகத்தில் ஏன் செய்ய முடியல? ஏன்னா தமிழகத்தில் இந்த அரசியல் பாரம்பரியம், அவர் திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், கம்யூனிஸ்டாக இருக்கலாம், திராவிட கழகமாக இருக்கலாம், அல்லது புரட்சிகர அமைப்புகளாக இருக்கலாம், எல்லாம் பெரியார் அம்பேத்கருடைய கருத்துக்களை அமல்படுத்தி அதன் வழியாக பலனடைந்த மாநிலம் இது தமிழகம். அதனால தான் அதை பறிபோகுதுன்னும் போது உடனடியாக எல்லாரும் எதிர்க்கிறோம், எல்லாரும் எதிர்க்கிறோம். அவங்கவுங்க தனித்தனியா செஞ்சா கூட அந்த ஒரு எதிரி அவன் தான் திருட்டு பையன், அவன் தான் திருட்டு பையன் எல்லாரும் தனித்தனியா பேசுறோம். ஒன்னா பேசுற காலம் வெகு விரைவில் இருக்கு. ஏன்னா நாம ஒன்னா ஆகலா கூட அவன் நம்மளை ஒன்னா ஆக்கிடுவான், வேற வழி கிடையாது. வரலாறு அதை செஞ்சே தீரும். பாசிஸ்டுகள் எல்லாத்தையும் ஒன்னா அவங்க தான் ஒன்றிணைப்பாங்க, ஒரு மேடையில கொண்டு வருவாங்க. நீ கொண்டு வந்துகிட்டு இருக்கிறான். அப்ப இன்றைக்கு bjp ஆர்எஸ்எஸ்ங்கிறது மற்ற கட்சிகள் போல இது ஒரு சாதாரண கட்சி கிடையாது. இது அப்ப அதை முதல்ல மக்கள்கிட்ட நம்ம சொல்லணும். மக்கள்கிட்ட நம்ம வந்து எதிரியை பற்றி நம்ம பேசுறதுங்கிறது அவன் தேசப்பற்றாளன்னு சொல்றான், தேசப்பற்றாள கிடையாது. அவன் வந்து அவனுடைய பாரம்பரியமும் கிடையாது, அவனும் கிடையாது. அவன் மக்கள் பற்றாளனா கிடையாது, மக்கள் விரோதி. அவன் எந்த மக்களுக்கு விரோதி? பெரும்பான்மையாக உழைக்கக்கூடிய விவசாயிகள், தொழிலாளிகள், சிறு குறு வணிகர்கள் எல்லாத்துக்கும் அவன் விரோதி. அவனால ஏதாவது ஒரு நல்லது நடந்துச்சுன்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இப்படி நம்ம மக்கள் மத்தியில ரெண்டாக பிளக்கணும், வேற வழி கிடையாது. அப்படி பிளந்தாதான் நீங்க கூட்டத்தில் இருக்கக்கூடிய திருட்டு பயலை தனியாக பிடிக்க முடியும். அப்ப கூட்டத்தில் உள்ள திருட்டு பையன் யாரு? தமிழகத்துல நானும் இந்துன்னு சொல்லிக்கிட்டு நம்ம கூட இருக்கிறவனு. இப்ப இந்து யாருன்னா இங்க டெஸ்ட் நடக்குது, அதான் தேர்வு நடக்குது. இந்துவா இருக்கிறான், முஸ்லீமா இருக்கான், புத்தமா, யாராவது இருந்துட்டு போற, அது கிடையாது. நீ எந்த பக்கம் நிக்கிற? ஜனநாயகத்தின் பக்கம் நிக்கிறியா, இல்ல நீ பாசிசத்தின் பக்கம் நிக்கிறியா? நீ முற்போக்கினுடைய பக்கம் நிக்கிறியா, இல்ல பிற்போக்கின் பக்கம், மாட்டு கோமியத்துக்குரிய பிற்போக்கு பக்கம் நிக்கிறியா? நீ எந்த பக்கம் நிக்கிற? இதை தான் நம்ம மக்கள்கிட்ட பேசணும். நீ modi அமித்ஷா அவங்கன்னா மன்னர்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்தியாவில் நாம தான் மன்னர், நம்மளை யாரும் அசைக்க முடியாது, நம்மளை யாரும் தூக்கி எரிய முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் ஒழுங்காக தேர்தலிலே தோற்றுவிட்டு போனால் அவர்களுக்கு நல்லது. தேர்தலிலே தோற்கவில்லை என்றால் ஒரு புரட்சியின் மூலமாக அவர்கள் அகற்றப்படுவார்கள், தூக்கி எறியப்படுவார்கள். நீங்க அப்படி மாட்டினீங்கன்னா ஒரு புரட்சியின் மூலமாக விவசாயிகள் லட்சக்கணக்கில் போராடி இருக்கிறாங்க, இப்ப தொழிலாளிகள் லட்சக்கணக்கில் போராடிட்டு இருக்காங்க, எல்லாம் தனித்தனியா போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப தனித்தனியான போராட்டத்தில் எல்லாம் ஒரு தத்துவம் தலைமை தாங்குமானால், தத்துவம் அந்த போராட்டங்களை இணைக்குமானால், தத்துவம் என்ன? பாட்டாளி வர்க்கம், உழைக்கும் மக்கள், அவர்களுக்கான அதிகாரத்தை உத்தரவாதப்படுத்தக்கூடிய தலைவர், அமைப்பு, தத்துவம் அந்த நேரத்தில் சிறு பொறியாக பட்டெழுந்துமானால் அது காட்டுத்தீயாக மாறும். அதுதான் வரலாறு. அதுல உன்னுடைய ஆர்எஸ்எஸ், இந்துத்துவா, பிற்போக்கு அதெல்லாம் நடக்காது.
நீங்க பேசலாம், அதிகாரம் இருக்குன்றதுக்காக பேசலாம். மாநில உரிமையை பேச வேண்டிய தேவை ஏன் வந்துச்சு? இப்ப நீ அமெரிக்காவில் இருப்பது போல உன்னை பத்தி நீ உனக்கு தேவையானதை வச்சுக்க, வெளியுறவு, பாதுகாப்பு, நோட் அடிக்கிறது, மாநிலங்களுக்கு இதை வச்சுக்க, மீதியெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். உனக்கென்று ஒரு நிலம் கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு நிலம் இருக்கா? ஒரு சென்ட் நிலம் இருக்கா? சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு யாராவது ஒரு மக்கள் இருக்காங்களா? எல்லாம் மாநிலம்தான். tamilnadu தமிழர்கள், இந்த நிலம் tamilnadu, இங்கே உள்ள வாழக்கூடிய மக்கள் தமிழர்கள். அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் நீ சிட்டிசனா இந்தியனா இருக்கலாம், ஆனா ஒன்றிய அரசு என்பதற்கு என்ன இருக்குது? எதுவும் கிடையாது. அப்ப தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கான கல்வியை, எங்களுக்கான சுகாதாரத்தை, எங்களுக்கான விவசாயத்தை, எங்களுக்கான எதிர்காலத்தை, எங்களுக்கான கலாச்சாரம் பண்பாட்டை பாதுகாத்துக் கொள்வதை நாங்கள் செய்து கொள்கிறோம். உனக்கு என்ன வேணுமோ சர்வீஸ் சார்ஜ் வாங்கிக்க, அவ்வளவுதான். இப்போ எல்லாத்தையும் உன்கிட்ட கொடுத்துட்டு நான் உங்ககிட்ட வந்து நின்றுட்டு இருக்க வேண்டியதாக இருக்கு. அப்ப அது வந்து என்ன, ஏன் நீ அதை வச்சிருக்கிற, மேலும் மேலும் அதை ஏன் வலிமைப்படுத்துற? அதானி அங்கிருந்தே கையெழுத்தை போட்டுட்டு இங்க விமான நிலையத்தை வாங்குறான். அதானி அங்கிருந்தே கையெழுத்து போட்டுட்டு இங்க வந்து சுரங்கத்தை வாங்குறான். வேதாந்தா அனில் அகர்வால் அங்கிருந்தே கையெழுத்து போட்டுட்டு இங்க துறைமுகம் வாங்குறான். மீத்தேனுக்கு ஏலம் விடுறாங்க, அங்க ஸ்டெர்லைட்டை மீண்டும் திறக்கணும்னு நினைக்கிறான். அப்போ ஹோல்சேலா ஒரு இடத்துல bjp கிட்ட பேசிட்டோம்னா, bjp னா கட்சி முழுவதும் கிடையாது, ஒன்றிய அரசுனா ஒன்றிய அரசு பாராளுமன்றத்தில் பேசுறாங்களா யாராச்சும்? அதானிக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு பாராளுமன்றத்தில் பேசுறாங்களா? இல்லையே. ஒரு நாலு அதிகாரி, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் ஒரு நாலு பேரு, அவங்க டிசைட் பண்றானுங்க india முழுமைக்கும் எதெல்லாம் விற்கலாம், எதெல்லாம் கொடுக்கலாம், என்ன விலைக்கு கொடுக்கலாம், இதை எதிர்ப்பவர்கள் யார் அப்படின்னு அங்க டிசைட் பண்றாங்க. இது மக்களாட்சியா? இது சட்டத்தின் ஆட்சியா? இது ஜனநாயகத்தின் ஆட்சியா? இது நாம் எப்படி அனுமதிக்க முடியும்? இதை எதிர்த்து போராடணும். அப்ப மாநில உரிமை என்பதை நாம முன்னிறுத்தணும். எங்களுக்கான வரி பகிர்வு, எங்களுக்கான கல்வி எல்லாத்தையும் நாங்க முடிவு செய்வோம் என்பதை மக்கள் மத்தியில் சொல்லணும். அப்ப இது எங்கள் நாடு, எங்கள் நிலம், எங்களுடைய காடு, எங்களுடைய உழைப்பு, அது சம சமமாக பகிர்ந்து கொள்வதற்கும் சமமாக அதை நாங்கள் வந்து பெறுவதற்கும் அந்த அதிகாரம் எங்களுக்கு வேணும். அதுதான் மாநில தன்னாட்சின்னு சொல்றோம். அதை எப்படி அடைய போறோம்ங்கிறத போராட்டத்தின் போக்கில் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். போராட்டத்தின் போக்கில்னா எல்லாரும் வரட்டும், திமுக வரட்டும், விசிக வரட்டும், சிபி சிபிஎம் சிபி எல்லாரும் வந்துதான் ஆகணும். அப்ப அவர்கள் இன்றைக்கு தேர்தல் நிலைமையிலே இருக்கிற சூழலிலே, இன்றைக்கு அந்த தேர்தல் நிலைமையிலே நேர்மையாக நியாயமாக அரசியல் செய்ய வேண்டும் என்றால் கூட இப்படி பொதுமக்கள் சார்பிலே கீழிருந்து மிக பெரும் மக்கள் போராட்டங்கள் தான் அவர்களை கூட அவர்களாக வைத்திருக்க முடியும். bjp யை தேர்தலில் கூட ஜெயிக்க முடியும், வீழ்த்த முடியும்.
இல்லைன்னா அவன் காசை கொடுத்து இவிஎம் மிஷினை வச்சு ஜாதி ரீதியாக க போலரைசேஷன் பண்ணி மத கலவரத்தை உண்டு பண்ணி சாதி கலவரத்தை உண்டு பண்ணி முடிச்சிருவான். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலில் நான் நிற்கிறேன். இறுதியாக ஒரு ஒன்றை சொல்ல முடிக்கிறேன், தோழர் பேசணும். அதாவது இப்போ அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி நடக்குது, அறிவிக்கப்படாத ஒரு உள்நாட்டு போர் நடக்குது. பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், பத்திரிகை நிறுவனங்கள் வந்து முடக்கப்படுது, ஒயர் முடங்கப்பட்டது, ஆனந்த விகடன் முடக்கப்பட்டது, நியூஸ் கிளிக் முடக்கப்பட்டது, இப்படி இயக்கங்கள் வந்து தடுக்கப்படுகிறது. இன்றைக்கு ஆதிவாசி பழங்குடி மக்களுக்காக போராடக்கூடிய அந்த ஆதிவாசி மக்களும் அங்கு அவர்களுக்காக போராடக்கூடிய மாவோயிஸ்டுகளும் எதிரி நாட்டு படைகள் போல சுட்டு கொல்லப்படுகிறார்கள். இப்படி உள்நாடு முழுவதும் ஒரு எமர்ஜென்சியும் போரும். போருன்றது ஒவ்வொரு தொழிலாளி வர்க்கமும் ஒவ்வொரு படித்த இளைஞர்களும் ஒவ்வொரு சிறு குறு வணிகர்களும் உத்தரவாதமற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் புரிந்து கொள்ள முடியும், யாருக்கும் உத்தரவாதம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் பத்து பதினைந்து கடன்களால் சூழப்பட்டிருக்கிறோம். கடன் வாங்கி தான் நம்ம வாழ்கிறோங்கிற நிலைமை. அப்போ கடனை அடைக்கிறது வாழ்றது, கடனை வாங்குறது அடைக்கிறது, இப்படியே தண்டல் மாதிரி தான் மொத்த சமூக வாழ்க்கையும் ஓடிக்கொண்டிருக்கிறது. பெரும்பான்மை மக்கள், ஒரு குறிப்பிட்ட மக்களிடத்தில் கோடி கோடியாக பணம் குவிந்து கொண்டே போகிறது. அப்போ இதை மக்கள் மத்தியில் நம்ம பேசணும். ஒரு உள்நாட்டு போர் நடக்குது, ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடக்குது, நீங்கள் சாதாரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களே, உங்கள் பிரச்சனையை உங்களால் தீர்க்க முடியுமா? இதிலிருந்து நீங்கள் மீண்டு வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்போ சமூக பிரச்சனையை புரிந்து கொள்ளாமல், இன்றைக்கு அரசியல் பிரச்சனையை புரிந்து கொள்ளாமல், நாம் எப்படிப்பட்ட சமூகத்தில் எப்படிப்பட்ட ஆட்சியின் கீழ் வாழ்கிறோம் என்பதை புரிய வைக்காமல் அவர்கள் நாங்கள் அடிமையாக இருக்கிறோம், அப்பதான் அவங்களுக்கு புரியும், ஓஹோ நாம் இப்படி இருக்கிறோமா. அப்போ அப்போ நீங்கள் ஒரு சிறு நேரத்தை இதுக்கு ஒதுக்குங்கள். எந்த நேரமும் நீங்கள் சோசியல் மீடியா மூலமாக உங்களை சிந்தனையை மு மழுங்கடித்து விலங்கு போட்டு உங்களை வந்து ஒரு ஒரு மனநோயாளி போல ஆக்கிடுவாங்க இன்னும் கொஞ்ச நாளில். அப்போ அதெல்லாம் இந்த மாதிரி இயக்கமாக இருந்து தான் நம்மளை நாம் தற்காத்துக்கணும். ஏதாவது ஒரு இயக்கத்தில் போய் சேருங்க, தனியாக இருக்காதீங்க. உங்களுக்கு கூட இருக்கிற எல்லாருமே, குடும்பத்தினர் எல்லாமே, தம்பி மக்கள் அதிகாரம் பிடிச்சிருக்கா மக்கள் அதிகாரத்தை வா, விசிகா பிடிச்சிருக்கா அங்கே போய் சேரு, இல்லை சிபிஎம் பிடிச்சிருக்கா அங்கே போய் சேரு, இல்லை மனிதநேய மக்கள் பிடிச்சிருக்கா, ஆனால் தனியாக இருக்காத, அமைப்பாக இரு. ஏதாவது ஒரு அமைப்பில் சேர்ந்து அந்த அமைப்பு சொல்கிற வேலையை செய்ய. எதை நீ சரின்னு நினைக்கிறியோ, எதை சிறப்புன்னு நினைக்கிறியோ இணைந்து செயல்படு. தனியாக இருந்தால் நீ வந்து மழுங்கடிக்கப்படுவாய். தனியாக இருந்தால் நீ வந்து உன்னை செல்லிலேயே உன்னை வாழ்க்கையை மாற்றிடலான்னு உன்னை வச்சு ஏமாற்றி உன் பேங்க்கில் உள்ள பணத்தை பிடிங்கிடுவான். பார்த்துக்க, ஏமாற்றி பிடிங்கிடுவான். ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் உன்னை கொண்டு போய் ரம்மி ஆட்டத்தில் கொண்டு போய் விட்டுருவான்.
அப்போ இதெல்லாம் எச்சரிக்கையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இது போன்ற இயக்கங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும், பங்களிப்பு செலுத்தணும். இந்த வந்து நம்ம நீண்ட நெடிய ஒரு ஒரு நாளோட முடிய போகிறதில்ல, நம்ம ஒரு நீண்ட ஒரு போராட்டத்துக்கு நம்ம தயாராகணும். அதுக்கு மனசை தயார்படுத்திக்கணும். நம்ம ஐம்பது கிலோமீட்டர் நடக்க போகிறோம், இந்த பையை தூக்கிட்டு போகணும், இந்த குழந்தையும் தூக்கிட்டு போகணும், வயசான அம்மாவையும் இழுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த மனசை தயார்படுத்திக்கணும், திடப்படுத்திக்கணும். சரி போயிடுவோம். விலங்குகள் தற்கொலை செய்து கொள்வதில்லை, விலங்குகள் யாரையும் கொலை செய்யலை. அப்போ விலங்குகளுக்கு அப்படி ஒரு சிந்தனை இருக்கும்போது ஆறறிவு படித்த மனிதன், கை கால்லாம் இருக்கக்கூடிய மனிதன், நாம் எதுக்கு சோர்ந்து போகணும், நாம் எதுக்கு விரக்தி அடையணும்? எல்லாரும் கூட்டிட்டு போய் நமக்கு வரலாறு வழிகாட்டும். நமக்கு முன்னோர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள், எதிரிகளோடு சண்டமாரதம் செய்திருக்கிறார்கள், தூக்கிலே தொங்கியிருக்கிறார்கள், துப்பாக்கி குண்டுக்கு நெஞ்சை நிமிர்த்தி காமித்திருக்கிறார்கள். அந்த பாரம்பரியத்திலே மீண்டும் ஒரு தியாகபூர்வமான அர்ப்பணிப்பான ஒரு விடுதலை போராட்டத்தை, ஒரு மாநில உரிமைக்கான போராட்டத்தை, ஒரு தன்னாட்சிக்கான போராட்டத்தை, கார்ப்பரேட் காவி பாசிசத்தை வீழ்த்துவதற்காக பாசிச பாஜக ஆர் எஸ் எஸ் ஐ அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிவது மட்டுமல்ல, களத்திலும் அவர்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிராக நாம் நேர் நின்று போராடி வீழ்த்தி எதிர்கால தலைமுறைக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு சமூகத்தை, ஒரு அமைப்பை, ஒரு அரசியல் இயக்கத்தை நாம் வந்து படைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.